வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்துங்க ஒரு 15 கிலோமீட்டரில் வீரல்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. தெற்கு பார்த்த மாதிரியும் மேற்கு பார்த்த மாதிரியும் வந்துருங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு 6-7 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கரா 65 சென்ட் பார்த்தீங்கன்னா 30 வயசுடைய நாட்டு மரங்க. மீதி 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா 8 வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. மீதி 55 சென்டில் பார்த்தீங்கன்னா 2 கறிக்கோழி பண்ணை இருக்குதுங்க. 10,000 ஸ்கொயர் ஃபீட் உள்ள கறிக்கோழி பண்ணைங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 2 கூட்டு கிணறுங்க, 2 ஃப்ரீ சர்வீஸுங்க. 7.5 HP ஒன்று, 5 HP ஒன்று வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்து 5 HP தனியாக போருக்கு வந்துருங்க. அதுபோக வந்து ஒரு 5 HP commercial service வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி ரோடு பேஸுங்க. கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு அளவான ஃபேமிலி தங்கிக்கிற மாதிரிங்க. இது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. மேற்கு பார்த்த மாதிரி. தெற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. இந்த 6.20 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கோழி பண்ணை இருக்குதுங்க. 10,000 ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள கோழி பண்ணைங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா 2.65 பார்த்தீங்கன்னா 30 வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா 8 வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. மீதி 55 சென்டில் தான் வந்து கோழி பண்ணை இருக்குதுங்க. 2 ஓட்டு வீடு இருக்குதுங்க. இது ஒரு வீடுங்க. அந்த பக்கம் பார்த்தா வந்து ஒரு வீடுங்க. இது வந்து 8 வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்துங்க ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. வீரல்பட்டி ஏரியாங்களும் அமைச்சிருக்குதுங்க. இந்த கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா 1 லட்சம் முடிக்கிற அளவுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் தொட்டி ஒன்று இருக்குதுங்க. இதான் கோழி பண்ணைங்க. இந்த 8 வயசுடைய நாட்டு தென்னை மரத்துக்கு வடவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. 2 கோழி பண்ணைங்க. 10,000 ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள கோழி பண்ணைங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கரா 65 சென்ட் உள்ள 30 வயசுடைய நாட்டு தென்னை மரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறும், இந்த பூமிக்கு வடக்கால பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2 கூட்டு கிணறுங்க. ரெண்டுமே வந்து சரி கூட்டில் இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 65 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா பூமி மடி பிடிச்சிருந்தா மடி விலை பேசிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு ரெண்டுமே கோழி பண்ணைங்க. எல்லாமே ஓட்டு பண்ணைங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிழவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.65ங்க. அது பார்த்தீங்கன்னா 30 வயசுடைய நாட்டு தென்னை மரங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கட்ரோடு பேஸ்லேருந்து கிழவரமாக அமைஞ்சிருக்கிற பூமிங்க. இதுக்கு நேர் எதிரில் வந்து 2.65 அமைஞ்சிருக்குதுங்க. இதான் பார்த்தீங்கன்னா 30 வயசுடைய நாட்டு மரங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 to 300 அடி வருங்க.
இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இதை வந்து கூட்டு கிணறுங்க, சரி கூட்டில் இருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இந்த பூமிக்கு ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த ரெண்டு பூமியுமே பார்த்தீங்கன்னா கட்டோடு பேசி அமைஞ்சிருக்குதுங்க. வேணும்னாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு 6.20 பார்த்தீங்கன்னா 2.65 வந்து மேகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. மீதி 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா கிழவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 55 சென்டில் பார்த்தீங்கன்னா 2 கோழி பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 6.20ங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 65 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 30 வயசு ஆச்சுங்க. மீதி 2.65க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 வயசு ஆச்சுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டருங்க. கோழி பண்ணையோட பூமி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி அருமையாக செட் ஆகுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிங்க இந்த ஏரியா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மரங்க. வயசு 30 ஆச்சுங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு உண்டான இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடிக்கு மேலே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துருங்க, தனியாக வந்துருங்க. அதுபோக வந்து 2 கூட்டு கிணறுங்க, 2 ஃப்ரீ சர்வீஸுங்க. ரெண்டுமே சரி கூட்டில் இருக்குதுங்க. ஒன்று 7.5 HP, ஒன்று 5 ஹெச்பிங்க. அதுபோக வந்து தனியாக ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க 5 HP. அதுபோக வந்து கமர்ஷியல் சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேக்கு மரமெல்லாம் இருக்குதுங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதில் வந்து 6.20 வந்து 2.65 வேணாலும் தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்தம் 2 கிணறு வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து 6 ஏக்கரா 20 சென்ட்டுங்க.